வணக்கம். இன்று சனிக்கிழமை பெருமாளின் 12 நாமங்களை துதித்து வழிபட்டு இறையருளை பெறுவோம். கேசவா என்று நான் அழைத்தேன், கஷ்டங்களை நொடியில் போக்கினாய். நாராயணா என்று நான் விழித்தேன், நன்மைகளால் என் இல்லத்தை நிறைத்தாய். மாதவா என்று கூப்பிட்டேன், மந்தகாச புன்னகையுடன் திருக்காட்சியளித்தாய். கோவிந்தா என்று நான் அரற்றினேன், கோந்து போல் என் நினைவில் ஒட்டிக்கொண்டாய். விஷ்ணுவே என்று கூவினேன், விண்ணளாவிய வண்ணக்கோலமாய் நின்றாய். மதுசூதனா என்று நான் கதறினேன், மனமெங்கும் மனம் போல் நிறைந்து வியாபித்தாய். திரிவிக்ரமா என்று விழித்தேன், திக்கெங்கிலும் நின் பெயரை எதிரொலிக்கச் செய்தாய். வாமனா என்று கூவி அழைத்தேன், வஞ்ச உலகில் என்னை காத்து நின்றாய். ஸ்ரீதரா என்று கூப்பிட்டேன், சிக்கிக் கொண்டாய் என் மனச்சிறையில். ரிஷிகேசா என்று பரிதவித்தேன், ரீங்காரிக்கும் வண்டு போல் உன்னையே சுற்ற வைத்தாய். பத்மநாபா என்று நான் விழித்தேன், பந்தங்களில் இருந்து என்னை மீட்டெடுத்தாய். தாமோதரா என்று நான் அழைத்தேன், தர்மத்தின் தலைவன் நீயே என உணரச் செய்தாய். இப்பன்னிரு நாமங்களை தினமும் நாம் துதித்தால் பரந்தாமானி முக்தியையே எமக்களிப்பாய். பரந்தாமா நீயே முக்தியை எமக்களிப்பாய். நன்றி, வணக்கம். இறையருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.